Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, சமையல் கட்டவே வந்து வீடியோவை போட்டு நல்லா வருமானம் பார்க்குற ஒரு தம்பதிகளை பற்றி தான் பேச போகிறோம். அப்புறம் அவர் என்ன பாருன்னா, அம்மா வீட்டுக்கு ஏன் போகலன்னு கேட்பாங்க. பையன் வந்து பெரிய ஆளாக வந்து நீ அம்மா வீட்டிலேருந்தே முன்னேறின அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு விளக்கமெல்லாம் கொடுக்குறாரு. பையன் வந்து கேட்கும்போது நான் சமையல் கட்டை மட்டும் வீடியோ போட்டு நல்லா வருமானம் பார்த்துக்கிறேன் தம்பி அப்படின்னு சொல்லலாம். ஓகே, விஷயத்துக்கு வருவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த சமையல் கட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறாங்க. அது ஒரு வீடியோ, அதுக்கு ஒரு பதினேழாயிரம் பேர் பார்த்துருக்குறாங்க. தப்பில்லை. ஏன்னா இவர் என்ன வீடியோ போட்டாலுமே பார்த்து ரசிக்கிறவங்க ஒருத்தர் இருக்கிறாங்க. நம்மளும் போட்டால் ஏன்டா உனக்கு வேறு வேலையே இல்லை, இவங்கள பற்றி வீடியோ போடுற அப்படின்னா, இவங்கள பற்றி வீடியோ போடுறது இல்லைங்க. இதில் வந்து என்ன கண்டென்ட் இருக்குதுன்னு பார்த்துங்க. அந்த அம்மா சமையல் பாத்திரம் அத்தனை வச்சுருக்குது. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, பாத்திரம் கழுவு ஏண்டி பாத்திரம் கழுவுலியா, அது எப்படி கூப்பிட்றேன்னா பைத்தியக்காரி குள்ள போதோ. பெண்களை வந்து எப்படியெல்லாம் மதிக்கிறதுன்னு பார்த்துக்குங்க. கேட்டால் விளக்கமெல்லாம் கொடுப்பாரு. அப்புறம் பார்த்தா பாத்திரம் கழுவுலையா, பாத்திரம் கழுவுக்கு சோப்பு இல்லை. என்னதுங்க, பாத்திரம் கழுவுறதுக்கு சோப்பு இல்லை. இதுக்கு ஒரு வீடியோ. அதாவது கொஞ்சம் யோசிக்கணுங்க. இப்படி வீடியோ போடலாம், ஆனால் இப்படியெல்லாம் வீடியோ போடக்கூடாது. ஓகே, தப்பில்லை. அண்ணனுங்க அண்ணன் வந்து கண்டென்ட்டு, அதாவது என்னென்ன கண்டென்ட்டு யுக்தி படைச்சி வச்சுக்கிறாரு, எதை போட்டால் மக்களுக்கு கொண்டு போய் சேருங்கிறது அண்ணனை மிஞ்சின மிஞ்சுறவர் யாரும் கிடையாது. அந்த பாத்திரம் கழுவுறதுக்கு சோப்பு இல்லைங்களாமா, இது நம்ப முடியல. சரி, அந்த சமையல் கட்டை எப்படி வச்சுக்கிறாங்கன்னு பாருங்க. நம்ம வீட்டில் ஒரு சமையல் கட்டு சுத்தமாக இல்லைன்னா வீடே சுத்தமாக இருக்காது. இது யோசிக்க வேண்டியது அவங்க தான். இது நான் பேசும்போது அண்ணன் வந்து குரல் எழுப்புவார், உன்னோட வேலையை பாடுறா, எங்களை வச்சு வீடியோ போடுறியாடா, உனக்கு வேறு வழி இல்லை. நான் உங்களை வச்சு வீடியோ போடல, இந்த சமையல் கட்டை சுத்தமாக வைங்கன்னு சொன்னேன். அப்புறம் மீட்டப்பு, நாங்கள் மீட்டப்பெல்லாம் போயிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் வாங்கி கொடுக்குறோம். அந்த அம்மாவுக்கு சமைக்கிறது, இந்த துணி துவைக்கிறதெல்லாம் பிடிக்காது. ஹோட்டல் ஹோட்டல் ஹோட்டலில் சாப்பிட்ற மட்டும்தான் பிடிக்கும். சரி, அது அவங்க இஷ்டம், என்னமோ பண்ணிட்டு போட்டுங்க. மீட்டப்பு, ஆமாம், பொருளாதாரத்தை பற்றி பேசிகிட்டு வந்துருக்குறாங்க எல்லாம் மீட்டப்பில். அது தப்பு இல்லை. பற்றி யோசிக்க வேண்டியது அண்ணன் தான். கொஞ்சம் சமையல் கட்டவா சுத்தமாக வையுங்க. எப்போ பார்த்தாலும் சமையல் கட்டை வீடியோ போடுறீங்களே, அது வீடியோ போட்டு போங்க, ஒன்றும் தப்பில்லை. அந்த சமையல் கட்டை கொஞ்சமாக சுத்தம் வைங்க. பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு சோப்பு இல்லைங்களா, இதுக்கு ஒரு வீடியோவா? இதையும் வந்து பார்த்து ரசிக்கிறாங்கன்னா என்னென்னு சொல்கிறதில்ல. வலைதளத்தில் எது எது இப்போ வலைதளம் தான், வலைதளத்தை நம்பித்தான் எல்லாருமே இருக்கிறாங்க. ஏன்னா இவரை மாதிரி பல சோம்பேறிகள் உருவாகிறாங்க, உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு பொழுதுபோக்கு வீடியோ போடலாங்க. சும்மா சமையல் கட்டவே வீடியோ போட்டு இப்படி சம்பாதிக்கிறீங்களே அண்ணன், என்ன நாய் அது?